ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு எப்போயுமே சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து மைனஸோடு வந்து சாப்பிட்றது ரொம்ப வழக்கம். ஸோ இன்றைக்கி அந்த மைனஸ் வந்து நம்ம வீட்டிலையே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு முட்டை வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ரீஃபண்ட் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2-3 மிளகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கார்லிக் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சுகர், தேவையான அளவு ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு. இப்போ வந்து ஒரு முட்டை, அதுக்கப்புறம் வந்து கார்லிக் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். அப்புறம் வந்து பிளாக் பெப்பர் வந்து ஒரு 4-5 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு, அந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வின்னர் வந்து நான் வந்து 100 ml எடுத்திருக்கேன். ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை ஃபுல்லாக நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் வரும். இதை வந்து ஒரே டயத்தில் அடிக்கக்கூடாது. திருப்பி திருப்பி இந்த ஆயிலை வந்து கிட்டத்தட்ட வந்து 4 டைம் 5 டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா அடிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து வரும். இப்போ வந்து பார்க்குறதுக்கு ஒரு லிக்யூடில் இருக்கும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக விட்டு அடிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ராப்ஸ் அப்படியே அந்த நம்ம சமைச்சில் ஸ்பூனில் தொட்டோம் அப்படின்னம்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கிறணுமே தவிர கீழே விழுகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்க வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டே இருங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா அடிக்க விடுங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சமாக ஆயில் விடுங்க. இப்போ மொதல் இருந்ததுக்கு இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் ஒரு க்ரீமியாக வந்து இருக்கும். அப்படியே நல்லா வந்து ஒரு ஒயிட் க்ரீம் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்லிக்கோட ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வெள்ளைப்பூடோட ஸ்மெல்லு பிடிச்சவங்க வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளேவர் வந்து உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். அதாவது எக் மைனஸோட இந்த கார்லிக் மைனஸ் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ்லையும். அதே மாதிரி சிக்கனோடையோ அல்லது சிப்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிப்ஸ் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்குமே இது நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லி வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் தான். ஸோ அதனால் வந்து தாராளமாக குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. சம்டைம்ஸ் வீட்டில் இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இப்போ இந்த லீவில் சும்மா இருக்கிறதுக்கு அவங்க ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாம். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதோட 2-3 டைம்ஸ் நான் ட்ரை பண்ணிட்டேன். நல்லாவே இந்த தடவை ரொம்ப பெஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எது பண்ணாலும் என் பையன் தான் எனக்கு ஒப்பீனியன் சொல்லுவான். ஸோ அவன் சாப்பிட்டோன்னே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னா ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். Thank you for வாட்சிங்.